வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
ஆஹ் அப்பாவும் நானும் எங்க கிளம்பி போறோம் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் வீடுக்கு தான் கிளம்பி போறோம். ஆஹ் நீங்க வந்து நாங்க எங்க போறோம், எந்த ஃபங்க்ஷன், என்ன ஏது அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரியா? குரல் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருச்சு. இது
அப்படியே காவியா மாதிரி எனக்கு எனக்கு மாதிரி உனக்கு வந்துச்சு.
ஆமா, இப்ப இது இது எனக்கு ஜலதோஷம் பிடிக்க காரணம் மூணு விஷயம். ஒண்ணு வந்து அப்பாவி அப்பாவால, ஏன்னா அவங்களுக்கு வீட்டுல சளி பிடிச்சிருந்தது, தும்மலை போட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஆஹ் அதனால நம்மளுக்கு வந்துடுச்சு. அது எல்லாருக்கும் ஒரு வீட்டுல ஜலதோஷம் பிடிச்சா எல்லாருக்கும் வந்துரும். ரெண்டாவது, எனக்கு வந்து வெந்நி குளிக்க பிடிக்காது. அதாவது மேலு குளிப்பேன், தலைவலியா வெந்நியை ஊத்திட்டாலோ குடிச்சிட்டாலோ எனக்கு சளி பிடிச்சிரும். பிறந்ததுல இருந்தே அப்படிதான். நான் வெந்நி எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு நான் வெந்நி வந்து தலைவலியை ஊத்தி குளிச்சது கிடையாது. அப்படியே குளிச்சாலும் சளி பிடிச்சிரும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில குளிச்சுட்டேன் அப்படின்னா சளி பிடிச்சிரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெந்நி வந்து அது டெலிவரி அப்போ அவ்வளவா குளிச்சது இல்லை, குளிச்சாலும் சளி பிடிச்சிரும். மேக்சிமம் நான் முப்பது நாளா என்னமா தான் வெந்நி குளிச்சேன். அதுக்கப்புறம் பச்சை தண்ணி குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒண்ணு. இன்னொன்னு, ஃபேனும் பிடிக்க மாட்டேங்குது இப்போ, தெரியுமாங்க? வர வர ஃபேனும் பிடிக்க மாட்டேங்குது.
ஃபேன் ஏன் பிடிக்கலான்னு ஏன் தெரியுமா உனக்கு ஃபேன் பிடிக்க மாட்டேங்குன்னு சொல்லுத? அன்னைக்கு நம்ம ஃபேன் போட்டிருந்தோம், நம்ம வெளியில உள்ள ஜன்னலை திறந்து வச்சிருந்தோம்.
ஜன்னல் கதவையும் திறந்து,
அந்த வாடை காத்து வெளியே வந்தாலே அந்த மூக்கு அடப்பு வந்துடும். தொண்டையில அப்படியே காலைல எந்திக்கும் போது ஒரு மாதிரி தொண்டை வலிக்கும் தெரியுமா?
ஆமா, ஏன்னா அன்னைக்கு வந்து நிறைய நம்மளுடைய உறவுகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. யாருன்னா எனக்கு சித்தி, உங்களுக்கு அக்கா, இவ அக்கா அக்கா சித்தப்பா, அவ மகா, மருமகன், பேரன், இன்னொரு தங்கச்சி, நான் ஆறு பேரும் வந்திருந்தாங்க. ஆஹ் எல்லாருமே நாங்க நாலு பேரு எல்லாருமே அங்கங்க அப்படி அப்படியே படுத்ததுனால நானும் அப்பா எங்க சித்தப்பா மூணு பேரும் ஹால்ல படுத்திருந்தோம். மேல வந்து ஃபேன் போட்டுட்டு அந்த ஜன்னல் கதவையும் திறந்துட்டு ஹால்ல படுத்தாங்க. எனக்கு அந்த காத்து ஒத்துக்கிடாது. ஏற்கனவே எனக்கு வந்து நுரையீரல் பிரச்சனை இருக்கனால அந்த காத்து புகை இதெல்லாம் எனக்கு ஒத்துக்கிடாது, அலர்ஜி இருக்கு. அந்த காத்து போனது ஏசிலே படுத்தா ஒன்னும் செய்ய மாட்டேங்குது. எப்பவுமே ஏசிலே படுத்திருந்தேன்னா ஒன்னும் செய்யல. அன்னைக்கு காத்துல படுத்தினா அது மூணு விதம், மூணையும் சொல்லணும். அப்பாவாலையும் சொல்லணும், அப்புறம் வந்து வெண்ணி குளிச்சது, காத்துல படுத்தது. நல்லா சளி பிடிச்சிச்சு, மூக்கு நம்ம நம்மங்கு, கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. உறவுகள் எல்லாரும் வந்து உம் உடல் நல்லா பத்திரமா பாத்துக்கோங்க. நல்லா லேசா இருக்கும் போதே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, பக்குவமா இருங்க. அப்புறம் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, தீபாவளி ட்ரெஸ் தான் நான் போட்டிருக்கேன். அப்பாவும் இது வேற பழசு பழைய கிளம்பிரும்.
பழசு பழைய ட்ரெஸ்.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அப்படியே போயிட்டே வருவோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல் ஒண்ணு சொல்லணும். நான் ஒரு புது வாட்ச் எடுத்திருக்கேன். அது இது வந்து ஷார்ட்ஸ்ல போடலாம்னு நினைச்சேன், சரி டைம் இல்லை, அதனால பாருங்க வாட்ச் எடுத்திருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. என்ன இங்க பாருங்க, நல்லா இருக்கா?
சூப்பர், சூப்பரா இருக்கு.
இது வந்து நான் வார் வச்சுதான் எடுக்கணும்னு நினைச்சேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், அது வந்து தாங்காது, உழைக்க மாட்டேக்கு. ஏற்கனவே செயின் வச்ச வாட்ச் வச்சிரு வச்சிருக்கேன், தெரியும் உங்களுக்கு, பிங்க் கலர்ல வச்சிருக்கேன். அது என்ன புது வாட்ச் எடுக்க ரீசன் என்னன்னா, ஹாஸ்டல்ல பாப்பா விட போவையில விட்டுட்டு வரும்போது ஹாஸ்டல்ல வச்சுட்டு வந்துட்டேன், மறந்து போய். அங்க போய் ரெஸ்ட் ரூம் போனோம்னா சரி வாட்சை கழட்டி வைப்போம்னு வாட்சை கழட்டிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து வாட்சை மாட்டாமலே வேக வேகமா நேரம் ஆயிட்டு வேக வேகமா வந்துட்டேன். வாட்சை மறந்துட்டேன். சரி ஓகே நீ வச்சிருப்பா அப்படின்ட்டு அவட்ட சொல்லிட்டு இப்போ நான் வேற வாட்ச் வாங்கினேன். ஏன்னா வாட்ச் எல்லாம் இல்ல, ஏற்கனவே பிளாக்ல வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு பிளாக் வந்து பிளாக் வாட்ச் ப்ரௌன் வாட்ச் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சரியா?
ஏம்மா இதோட உனக்கு வந்து மூணு வாட்ச்.
நேத்து புதுசு எடுத்தாச்சு. ரெண்டு தானே
ஏற்கனவே ஒரு வாட்ச் வச்சிருக்கீல்ல, தண்ணியை பாருமா.
கிடையாத, தண்ணி குளத்துல தண்ணி கிடக்கு. எனக்கு வாட்ச் கிடையாத, ரெண்டு தான், மூணு இங்க அன்னைக்கு ஒண்ணு எடுத்தோம்.
ரெண்டு தானோ?
நீங்க
கோல்டு வாட்ச் ஒன்று, இது ஒன்று.
அதான் pink colour watch. Gold watch எங்க இருக்கு?
இல்லைம்மா இன்னும் பழைய வாட்ச் ஒன்று இல்லை, ஏன் தெரியல, பார்த்து
எங்க இருக்கு பாத்துக்கோங்க, எப்படி இருக்காதுன்னு பாத்துக்கோங்க. எனக்கு வாட்ச் எத்தனை இருக்குன்னு கூட அப்பா அப்பாவுக்கு தெரியல. அதாவது வாட்ச் இல்லைன்னு தான் அந்த பிங்க் கலர் போய் எடுத்தோம். வாட்சே இல்லை அப்படின்னு தான் போய் பிங்க் கலர் எடுத்தோம். அது பழசுல அதெல்லாம் வந்து இந்த நெட்ல ஆர்டர் பண்ணி வாங்கினது, மீஷோல பிளிப்கார்ட்ல இந்த மாதிரி வாங்கினது. அது அவ்வளவுதான் யூஸ் ஆகும். ஏன்னா நூத்தம்பது ரூபாய்க்கு இரநூறு ரூபாய்க்கு வாங்கினா அது எவ்வளவு ஓடும்?
மூவாயிரத்தி ஐநூறுவா எங்க இருக்கு, நூற்றம்பது ரூபா எங்க இருக்கு?
அது கொஞ்ச நாள் இருந்துச்சு, அவ்வளவுதான். ஒன் இயர் கூட உழைச்சது, அதுவே பெரிய பெரிய விஷயம். ஒன் இயர் உழைச்சது. ஆஹ் அதுக்கப்புறம் அது இதாயிடுச்சு. அதனால போய் வாட்ச் வாங்கினேன். வாட்ச் இல்லாம தான் போய் வாங்கினேன். அன்னைக்கு ஒண்ணுதான் வாங்கினேன். சரி இன்னொன்னு வாங்கினேன், எனக்கு பிளாக் கலர்ல வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசை, வாங்கினேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அப்புறம் தீபாவளி அன்னைக்கு மருதாணி வச்சேன் பகல்ல. என்ன வைக்கணும், தீபாவளி முதல் நாள் வைக்கல, தீபாவளி அன்னைக்கு வச்சேன். சரி கிளைமேட் நல்லா இருக்கு, ஜிலு ஜிலு ஜிலுன்னு இந்த கொடைக்கானல்ல இருந்த மாதிரி இருக்கு. சளி வேற எனக்கு பிடிச்சிருக்கா, அது கூட கொஞ்சம் கத கத கதான்னு இருக்கு. அப்புறம்
கல்யாண வீட்டுல போய் பார்ப்போம்,
அப்புறம் இப்ப போவையில அங்க போய் பார்ப்போமா?
கல்யாண வீட்டுல போய் பார்ப்போம்.
கல்யாண வீடு நான் ஃபங்க்ஷன்னா நீங்க கல்யாண வீடு. ஓகே, கல்யாண வீட்டுக்கு தான் போறோம். கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருக்கோம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அங்க போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து, கல்யாணம் யாருக்கு? நம்ம இன்னொரு தங்கச்சி, இன்னும் உங்களுக்கு இன்னொரு தங்கச்சி, எனக்கு இன்னொரு நாத்தனார். அன்னைக்கு ஒரு பழைய வீடியோல வந்திருக்கோம், அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். இப்ப இன்னொருத்துக்கு அந்த கல்யாண பொண்ணுன்னு சொன்னா, இவளுக்கும் கல்யாணம் வச்சிருக்குன்னு சொன்னா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு தான் இன்னைக்கு போறோம். சரியா? வாங்க போய் பார்ப்போம். கல்யாணத்தை எல்லாம் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வருவோம்.
முதல்ல போய் சாப்பிடணும், வயிறு பசி
ம் முதல் கல்யாண வீட்டுல போய் சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு பார்ப்போம். சரியா? வந்துட்டீங்களா கல்யாண வீட்டுக்கு?
வந்தாச்சு.
கல்யாண வீட்டுல வந்து பாட்டு படிக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமா,
இங்க பாருங்க போஸ்டர்லாம் வச்சிருக்காங்க. சூப்பர் சூப்பராக வெளியில இருக்கு, நான் வெளியில எடுக்கல, போகையில எடுக்கட்டா?
வெளியே போய் எடுத்து வா, போ. கொஞ்சமா எடுத்து எடுத்து
எடுக்கட்டா? போர்டெலாம் இருக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கல்யாண மண்டபத்துல பாட்டு படிக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா? சரி, இப்போ நாம உள்ள போவோம். இதான் மண்டபம், நம்ம உள்ள போவோம்.
இப்போ நாம் உள்ளுக்க வந்தாச்சு. கல்யாண மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம். அங்கே வந்து பாடல் பாடி ஆடிக்கிட்டு இருந்ததுனால நம்மளுக்கு வந்து சவுண்டு கிளியராக இருக்காதுன்னு நான் வீட்டில் வந்து தனியாக குரல் கொடுக்குறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாட்டெல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. சூப்பர் சூப்பராக நல்லா படித்தாங்க. கேட்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, என்ஜாயபிளாக இருந்தது, நல்லா ஒரு வைபாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஸ்டேஜில் இருக்கிற பொண்ணு மாப்பிள்ளைங்களை மீட் பண்ணி பேசிட்டு வந்தோம். அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. இந்த பொண்ணு வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக பழக்கமாகி உறவாக ஆன பொண்ணு தான். இவங்க ரெண்டு பேருமே ஜெயஸ்ரீ, மகேஸ்வரி. ஏற்கனவே நான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன். இந்த பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்களுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணா அண்ணின்னு தான் எங்களை அவ்வளோ பிரியமாக வச்சுக்குவாங்க. அவங்களுடைய ஒருத்திக்கு ஏற்கனவே ஜெயஸ்ரீ ஏற்கனவே திருமணம் நடஞ்சு நடந்துருச்சு. அந்த வீடியோவும் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க எல்லா உறவுகளும். இது அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க, மேம் உட்காந்துருந்தாங்க. அவங்களையும் மீட் பண்ணிவிட்டு ஸ்டேஜில் போய் வாங்கிட்டு வந்த கிஃப்டெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு அவங்கள வாழ்த்திட்டு நல்லா சந்தோஷமாக இருந்துன்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் அப்பாவி அப்பாவும் சாப்பிட வந்தோம். சாப்பாடு செம சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது, திருப்தியாக சாப்பிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்தியாக சாப்பிட்டோம். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் இன்வைட் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா அங்கே வச்சு குரல் கொடுக்க முடியாதனால தான் நான் வீட்டில் வந்து தனியாக கொடுக்குறேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு நடைபெற்ற ஒரு அனுபவங்கள், உறவுகள், திருமணங்களை கலந்துக்கிட்டதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம ரியலாக பார்ப்போம். ஓகே,
என்ன கிளம்பியாச்சா?
ஆமா, கிளம்பியாச்சு.
சரி சரி.
நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு மாசத்துல இன்னைக்கு தான் திருப்தியா உட்காந்து சாப்பிட்டுருக்கு.
ஆ காருக்குள்ள போய் பேசுமா, சவுண்டு கேட்காதுன்னு தெரியல. வாங்க.
ஆமா, ஏன்னா எல்லா ஃபங்க்ஷன் வீட்லயும் பின்னாடி கூட்டமா வந்து விரட்டிடுறாங்க.
ஆமா, கவர் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
சரி ரைட்டு.
கிளம்புவோம்.
கிளைமேட் நல்லா இருக்குல்ல?
ஆ, சூப்பரா இருக்கு.
இடம் சுத்தி சுத்தி நல்லா இருக்கு, இடம் சூப்பரா இருக்கு. இதுதான் மாப்பிள்ளை பொண்ணு. Hi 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 hi. இது வந்து பழைய மாப்பிள்ளை பொண்ணு.
புது மாப்பிள்ளை பொண்ணு சொல்லணும், அப்பதான் நான் வீடியோ போடுவேன்.
இது பழைய மாப்பிள்ளை பொண்ணு. அவ புதுசாயிட்டா இப்போ, நீங்க பழசாயிட்டீங்க. சரி, அந்த கார் எடுக்க போயிட்டாங்க.
எங்க அண்ணா காணோம்?
சரி போயிட்டு வரட்டுமா?
வேணுமா வேணுமா மொய் கழுத்துல என்கிட்ட இருக்கு.
கொண்டா கொண்டா ஃபுல்லா கொண்டா ஃபுல்லா கொண்டா ஃபுல்லா கொண்டா.
புது பொண்ணு.
சரி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி,
என்ன புது பொண்ணு?
புது பொண்ணா?
ஆமா, நீ எப்ப புது பொண்ணு தானே?
நான் என்னைக்கு நான் என்னைக்கு புது பொண்ணு தான்.
ஆமா,
எண்ப எழுபது வயசு ஆனாலும் நான் புது பொண்ணு தான். என்ன
கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு.
போயிட்டு வந்தாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. நல்ல சாப்பாடு.
நல்ல சாப்பாடு.
ஏன்னா காலையில சாப்பிடாம மதியம் வந்து நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டதுனால ஒரு கறக்கமா இருக்கு. வார்ப்பு சோறு சாப்பிட்டா எப்பவுமே கறக்கமா இருக்கும். வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க.
எனக்கு இவ்வளவு ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பிட்ருக்கேன். இப்போ கொஞ்ச காலமாகவே பின்னாடி ஆளுக்கு வந்து நிற்பாங்க. இங்கே அப்படி இல்லை, நல்லா திருப்தியாக நல்லா சாப்பிட்டேன்.
ஏன்னா ஏன் காரணம்னா மற்ற இடத்துல வந்து அந்த டயத்துக்கு கரெக்டா போவோம். இன்னைக்கு வந்து நம்ம போனது லேட்டு. காலை முகூர்த்தம் ஆறு மணி முகூர்த்தம். இங்கே இங்க இருந்து நம்ம வந்து காலை முகூர்த்தத்துக்கு போக முடியாது.
காலை சாப்பாடு முடிஞ்சிருச்சு.
பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
ம்
அதை நான் ஏற்கனவே நேத்தே அவட்ட சொல்லிட்டேன். அவளும் சரி ஓகேன்ட்டா. அங்க காலை சாப்பாடு போட்டிருக்காங்க, டிஃபன் போட்டிருக்காங்க. அப்போ கூட்டம் ஃபுல்லா வந்திருக்கும்.
ம் ம்
இப்போ வந்து மதியம் வந்து ஃபேமிலிக்கு ரெடி பண்ணிருக்காங்க. அதைத்தான் நம்ம சாப்பிட்டு வந்திருக்கோம்.
ஏன்னா கிராமத்தினால ஊர் சாப்பாடு போடுவாங்கல்ல,
ஊர் சாப்பாடு அது நம்ம நம்ம அதுல சாப்பிட்டு வந்திருக்கோம் காலை சாப்பாடு. அதனால இந்த கூட்டமே இல்லை. நல்லா சாப்பாடு நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
ஆஹ் எனக்கு தலைவலிக்கு மூக்கடைக்கி நல்லா சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பேசாம படுத்து தூங்கணும்.
இவன் ஒரு பேரசம போட்டு தூங்கு படு.
அதை போட்டு பேசாம தூங்கணும்.
அப்பதான் உனக்கு படு ஒரு ஆறு மணிக்கு எழுப்பி விடுதேன், உனக்கு விட்டுரும் காய்ச்சல்.
உறவுகள் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, கல்யாண வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த பொண்ணு அதே போல அந்த பொண்ணு மாப்பிள்ளை, அதுக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் நாத்தனார் கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணு மாப்பிள்ளை இந்த நாலு பேரும் விருந்துக்கு ஒரு நாள் கூப்பிட்டுருக்கேன் நம்ம வீட்டுக்கு. அவங்களுக்கு டைம் கிடைக்கும், ஒன் மந்த்துக்குள்ள டைம் கிடைக்கும். ஏன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் விருந்துக்கு போவாங்க. போயிட்டு இடையில டைம் இருக்கிற அன்னைக்கு எனக்கு சொல்லி நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்க நாலு பேரும் வாங்கன்னு இருக்கேன். ஏன்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு நம்ம விருந்து வைக்கல இன்னும். இவங்க ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ், ஜெயஸ்ரீ மகேஷும் திக் ஃப்ரெண்ட்ஸு. ஸ்கூல் படிப்புல இருந்து அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அப்படிங்கல சரி இவளுக்கு முன்ன பின்ன ஒரு மாசம் முன்ன பின்னே கல்யாணம் ஆனதுனால ரெண்டு பேரும் சேர்த்தே நம்ம வீட்டுக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணி தான் அந்த பொண்ணை இன்னும் கூப்பிடல. சொல்லியிருக்கேன். நாலு பேருமே வரேன் இருக்காங்க. வர்ற அன்னைக்கும் நான் வீடியோ எடுப்பேன், பாருங்க. தவறாம அந்த வீடியோவும் தொடர்ந்து வரும். அது இப்ப இல்ல, சூப்பர் பிள்ளைங்க, எங்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்ச பிள்ளைங்க.
ரெண்டு பிள்ளைகளும் கெட்டிக்கார பிள்ளைங்க,
என் ரெண்டு குழந்தைகளுக்குமே அந்த குழந்தைகளை சொல்லி நான் வளர்க்குறேன். அந்த மகி அக்காவை பாரு, ஜெயஸ்ரீ அக்காவை பாரு, ஆஹ் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் என் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா என் பிள்ளைங்க அவ்வளவு டேலண்ட்டு, அவ்வளவு தைரியம், அவ்வளவு நல்ல குழந்தைங்க ரெண்டுமே.
நல்ல பிள்ளைங்க. ஒரு பிள்ளை வந்து காட்டுல வந்து மருந்தடிப்பா, எல்லா வேலையும் பாப்பா.
பட்டுப்பூச்சி வளர்க்கா இன்னைக்கு கல்யாணம் ஆன பொண்ணு,
ஓ ஆமா. ஒரு ஒரு பிள்ளை வந்து கடையை வச்சு கடை வச்சிருக்கான், கடையில வியாபாரம் பாப்பா, எல்லாம் பண்ணுவான்.
அதாவது படிச்சிருக்க டிகிரி டபுள் டிகிரி முடிச்சிருக்கவும் செய்தாங்க.
பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் வேற.
மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் ஆரி ஒர்க் எல்லாம் பண்ணுவாங்க. அதே போல வீட்டுல விவசாயமும் கூட சேர்ந்து பண்றாங்க, வீட்டு வேலையும் பாக்குறாங்க, சமையல் பண்ணுவாங்க, ஆஸ்பத்திரிக்கு அம்மா அப்பாவை கூட்டி எல்லாம் சூப்பர் பிள்ளைங்க ரெண்டும் நல்ல ஸ்ட்ராங் லேடி, ரெண்டு போல்டா உள்ள பிள்ளைங்க.
அவ அப்பா அம்மாவுக்கு ஆச்சுன்னு அவங்க தான் கூட்டு போவாங்க.
அந்த மாதிரிதான் இருக்கணும்.
அப்படியே நல்லா இருக்கணும், நல்லா இருப்பாங்க.
அதே போல ஒரு கட்டுப்பாடோட இருப்பாங்க, ஒழுக்கமான பிள்ளைங்க.
ஆமா.
மெயின் வந்து நல்ல ஒழுக்கமான பிள்ளைங்க இந்த காலத்துல. ரெண்டும் சூப்பர் பிள்ளைங்க தான். அவங்க அவங்களுக்கு கொடுத்த ஃப்ரீடத்தை கரெக்டா பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு இதா இல்லாம தவறுதல் இல்லாம கரெக்டா பயன்படுத்தி ரெண்டு பிள்ளைங்களும்
ஆனா ரெண்டு பிள்ளையும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்கம்மா,
பண்ணுவாங்க. அதே போல எங்க மேல நல்ல பிரியமா இருப்பாங்க. எங்க ஃபேமிலி மேல அண்ணே மதினா எங்களை நல்லா வச்சுக்குவாங்க.
பிரியமா இருப்பா. அண்ணன்னா நல்ல ஒரு இதா பிரியமா இருப்பா.
அதே போல அவங்களுக்கு அமைஞ்ச ரெண்டு மாப்பிள்ளையும் சூப்பர். அவங்களும் பேசுனதுல தெரியுது, இனிமே பழக பழக தெரியும். அவங்க குணத்துக்கு நல்லாதான் அமைவாங்க. ரெண்டு பையங்களுமே சூப்பர் பையங்க. சரி, இதே மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. அந்த விருந்து சாப்பாடு வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரும். இப்போ இதுல இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. எனக்கு வந்து ரொம்ப கதகதான்னு வருது, மாத்திரையை போட்டு பேசாம தூங்கணும். எல்லாரும் உடம்ப பார்த்துக்கோங்க, சௌக்கியமா இருங்க.
மழை வந்துருச்சு, அதனால என்ன உடம்பு பார்த்துக்கோங்க.
Okay, bye.